Welcome to Paavai's Kitchen. இன்றைக்கி நம்ம காலிஃபிளவர் வச்சு ஒரு டிஷ் செய்ய போகிறோங்க. அதுக்கு நான் ஃபஸ்ட்டு காலிஃபிளவர் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பூங்க. இந்த ஒரு பூவை நான் என்ன பண்ணியிருக்கிறேன், சின்ன இது மாதிரி ஆஞ்சிட்டு, இது மாதிரி ஆஞ்சி எடுத்து வச்சுட்டு சுடுதண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அதில் கொஞ்சோண்டு சால்ட்டும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு இந்த காலிஃப்ளவரை போட்டு ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு 10 நிமிஷம் அதிலே இருந்துச்சு. இப்போ வடிகட்டி ஒரு கழுவு கழுவி நல்ல தண்ணியில் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க பொடி பொடியாக. ஒரு சின்ன சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 7 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து ரொம்ப பிஞ்சு பச்சை மிளகாங்க, இது காரம் இருக்காது. ஒரு பூவில் நீங்கள் பெரிய பச்சை மிளகாயாக இருந்தால் 2 பச்சை மிளகாய் இல்லைன்னா 3 பச்சை மிளகாய், அதுக்கு மேலே போடக்கூடாது. நான் கொஞ்சம் ரொம்ப பிஞ்சு பாருங்கள், இது வந்து அவ்வளோதான் காரம் இருக்காது. அதனால் இதை எடுத்து இப்படி எடுத்து வச்சுருக்கேன். கால் மூடி தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். வந்து ஒரு 5-6 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், ஒரு ஸ்பூன் அளவு இருக்கும். இந்த பாருங்கள், இந்த சோம்பு இதெல்லாம் சேர்த்து நம்ம நைஸாக அரைச்சிக்கலாம். தூள் தேவையான அளவு போட்டுக்கலாம். போடையில் காட்டுறோங்க. இந்த பாருங்கள், 2 குழிக்கரண்டி, சின்ன கரண்டியால் 2 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வானொலியை ஹீட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பாருங்கள், கடுகு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு இருக்கும். உங்களுக்கு நல்லா வாசனை பிடிக்கும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. வெங்காயத்தை போட்டுக்கலாம். கூடவே தக்காளியும் போட்டுக்கலாம். ரெண்டும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை போட்டுக்கலாம். என்கிட்ட பச்சை கருவேப்பிலை இல்லை, காஞ்சது இருக்குது, இருங்க கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த பாருங்க, இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். கூடவே நம்ம எடுத்து வச்சிருந்தோம்ல காலிஃப்ளவரு, அதை கூட போட்டுக்கலாம். தண்ணியை எடுத்துட்டு இப்படி போட்டுக்கோங்க. ஏன்னா இதில் கொஞ்சம் ஒரு வதக்கு வதக்கி விட்டால் நல்லாயிருக்கும். அதனால தான் தண்ணியை எடுத்துகிட்டு போட்டுக்க சொன்னேன். இருந்தாலுமே இதில் கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றுவோம். இந்த பாருங்க, இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ நான் அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு நான் மசாலா அரைச்சி வந்துடுறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், பச்சை மிளகாய். இப்போது இது வந்து ரொம்ப சின்ன பச்சை மிளகாங்கிறதுனால தான் நம்ம இவ்வளவு போட்டிருக்கோம். இந்த பாருங்கள், நீங்கள் வந்து பெரிய பச்சை மிளகாயாக இருந்தால் 1.5 பச்சை மிளகாய் இல்லை 2 பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க, சரியாக இருக்கும். ஏன்னா காரம் மட்டும் நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. தேங்காய் ஒரு கால் மூடி, சோம்பு, பூண்டு. நான் அடிக்கடி காரக்குழம்புக்கு இந்தமாரி செய்வேங்க. எந்த காரக்குழம்புனாலும் இப்படி செய்யலாம். இருங்க, இதை அரைச்சின்னு வந்து காட்டுறேன். அந்த மசாலாவில் அரைக்க போகிறோம்ல, அப்போ காட்ட மறந்துட்டேன். சின்ன துண்டு ஒரு கல்பாசி மட்டும் போட்டு சேர்த்து அரைச்சிக்கிறாங்க. இந்த பாருங்க, இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. நைஸாகவும் அரைச்சிக்கலாம், இந்த மாதிரி கொஞ்சம் இதாகவும் அரைச்சிக்கலாம், நம்ம இஷ்டம்தான். பாருங்க, அது வதங்கினே இருக்குது. நம்ம அதில் பாருங்க, அந்த அரைச்சின்னு வந்தோம்ல அதெல்லாம் போட்டுடலாம். இது பாருங்க, இப்போ கொஞ்சம் தண்ணி, கொஞ்சம்னா காய் மேலே இருக்கணுங்க, தண்ணி ரொம்ப கீழே இருக்கணுங்க, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது பாருங்க, சால்ட்டு ஏற்கனவே நான் காலிஃப்ளவரு வேக வைக்கையில் கொஞ்சோண்டு சால்ட்டு தான் போட்டேன். அதனால் கொஞ்சம் நான் சால்ட்டு போட்டுக்கிறேன். இப்போ கொஞ்சம்னா மஞ்சள் பொடி, இந்த பாருங்க, இது இப்போ நல்லா கலந்து கொடுத்துட்டு அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா இந்த தண்ணி வத்துற வரையில வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த பாருங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா தட்டு போட்டு மூடி வச்சுட்டாங்க. இந்த பாருங்க, நல்லா வெந்துருக்கு பாருங்க. இந்த மாதிரி நல்லா அந்த பாருங்க, தண்ணி இதில் துளி கூட இருக்கக்கூடாது. நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா இந்த அளவுக்கு தண்ணி வற்றுனது வரைக்கும் ரெடி பண்ணிக்கோங்க. இந்த பாருங்க, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை கொஞ்சம் கிள்ளி வச்சுருக்கேன், அதெல்லாம் போட்டுக்கலாம். போட்டு இப்போ ஃபாஸ்ட்டாக அடுப்பை வச்சு நல்லா கொஞ்சம் தண்ணி இருக்கக்கூடாதுங்க, அந்த அளவுக்கு பண்ணிக்கோங்க. காரக்குழம்புக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. ரெடி ஆயிடுச்சுங்க இது. நான் இப்போ இதை அடுப்புலேருந்து இறக்கி வேறு பாத்திரத்தில் மாற்றி உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதாங்க, காரக்குழம்புக்கு சுவையான ஒரு சைடிஷ் காலிஃபிளவர் வச்சு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.